Hi, good morning the S P channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம், அருகம்புல் ஜூஸ். இது எப்படி தயார் பண்ணிங்களாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து வாக்கிங் போயிட்டு வந்து இதை குடிச்சிட்டே வரும்போது நம்ம உடல் கண்டிப்பாக இளைக்கும். இந்த ஜூஸை எப்படி தயார் பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாம் வாக்கிங் போகிறப்ப நடைபாதை ஓரமாக நிறைய அந்த ஜூஸ் எல்லாம் விற்பாங்க. நாட்டு மருந்துலாம் ஜூஸ் போட்டு விற்பாங்க. இந்த அருகம்புல் ஜூஸை வந்து வாங்கி குடிச்சிட்டு போவாங்க. அந்த அருகம்புல் ஜூஸை நம்ம வீட்லேயே எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு இந்த மாதிரி அருகம்புல் வந்து நான் பறிச்சுட்டு வந்து சுத்துக்கு நல்லா கழுவிடணும். அதில் மண்ணெல்லாம் இருக்கும். நல்லா அஞ்சாறு தடவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம சிசலில் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து அவ்வளோவா அரைப்படாது. மிக்சியில் அரைச்சா கூட கொஞ்சம் அந்த நார்ச்சத்து இதில் நிறைய இருக்கனால கொஞ்சம் நார் நாராக தான் இருக்கும். நமக்கு சாறு கிடைச்சா போதும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். நமக்கு வந்து ஒரு நூறு மில்லி அருகம்புல் ஜூ ஜூஸ் கிடைக்கும் நமக்கு. அந்தளவுக்கு நம்ம குடித்தா போதும். தினசரி குடித்தாலும் பரவாயில்ல, வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் குடித்தாலும் பரவாயில்ல, அதற்கான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதில் உள்ள அந்த காஞ்ச புற்களை வந்து நம்ம எடுத்துடலாம். ஒன்று ரெண்டு இருக்கும், அதை நம்ம எடுத்து கீழே போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை எடுத்து தூரம் எரிஞ்சிடலாம். நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து அருகம்புல் கிடைச்சா போதும். அதில் வந்து நமக்கு தாராளமாக நூறு மில்லி நமக்கு தண்ணி கலந்தால் நூறு மில்லி அளவுக்கு நமக்கு சாறு கிடைக்கும். நம்ம தண்ணி கலந்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். நம்ம கடையில் வாங்கி குடிக்கிறத விட நாம்ளே ரெடி பண்ணி நம்ம குடிக்கும்போது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இது ரொம்ப தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதில் வந்து நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கிறேன். நீங்கள் வெறுமனே கூட வெறும் அருகம்புல்ல கூட குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாகவே போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு மிளகு போட்டால் போதும். இது நம்ம ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்தி கொடுக்கும். நம்ம உடம்புல ஏதாவது நச்சுக்கள் இருந்தால் கூட இதை சாப்பிட்றதுனால நான் அதெல்லாம் வெளியேறிடும். இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி கலந்து தான் இதை அரைக்க முடியும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை டெய்லி நம்ம வந்து வெறும் வயிற்றுல காலையில் நம்ம குடிச்சிட்டு வரும்போது நம்மளுடைய பல உடம்புல உள்ள பல பிரச்சனைகள் நீங்கும். நம்ம வந்து உடம்புல இருக்கிற நச்சுக்கள் நீங்கும். உடம்புல ஏதாவது கழிவுகள், கெட்ட கழிவுகள் இருந்தாலும் அதை வந்து வெளியேறிடும். நம்மளுடைய தோல் நோய் போகும். கல்லீரல் பிரச்சனை இருந்தால் அது த சரியாகும். அல்சர் பிரச்சனை நீங்கும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.